Sozha Naattin Kaavalan. பகுதி 1. சூழ்ச்சியின் நிழல்.
அத்தியாயம் 5. முதல் தாக்குதல்.
விதி சில நேரங்களில் வேட்டையாடும் மிருகத்தைப் போல பதுங்கியிருக்கும். அமைதியாகத் தெரியும் இரவின் மடியில் வீரபாகுவின் உயிரிக்காக ஒரு கொடிய வேட்டை தொடங்கியது. அது வெறும் ஓலைக்கான சண்டை அல்ல, சோழ பேரரசின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகும் ஒரு மாபெரும் சூழ்ச்சியின் முதல் மோதல். அந்த மர்ம வீரன் தன் குறுவாளை ஓங்கி வீரபாகுவின் நெஞ்சில் பாய்ச்ச குனிந்த கணம், அதுவரை உறங்குவது போல கிடந்த வீரபாகு மின்னல் வெட்டுவது போல எழுந்தான். அவனது கண்கள் இருளிலும் தீப்பந்தங்களாக ஜொலித்தன. யார் நீங்கள் என்று கர்ஜித்தபடியே அவன் அந்த வீரனின் கையை இறுகப் பற்றினான். திடீர் தாக்குதலை எதிர்பாராத அந்த வீரன் நிலைகுலைந்தான். வீரபாகுவின் பிடி இரும்பைப் போல இறுக அவன் கையிருந்த குறுவாள் டங் என்ற ஓசையுடன் தரையில் விழுந்தது. அடுத்த நொடி வீரபாகு தன் காலால் மற்றவனை எட்டி உதைத்தான். அந்த உதை தாங்காமல் அவன் சுவரில் மோதி சரிந்தான். சத்தம் கேட்டு உறங்கிக் கொண்டிருந்த மற்ற பயணிகள் பதறியடித்து எழுந்தனர். என்ன சத்தம் அது? திருடர்களா என்று குழப்பத்தில் கூச்சலிட்டனர். அந்த குழப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு அந்த இரண்டு மர்ம வீரர்களும் சுதாரித்துக் கொண்டனர். அவர்கள் சாதாரண ஆட்கள் அல்ல, நன்கு பயிற்சி பெற்ற போர் வீரர்கள் என்பதை அவர்களின் அடுத்த கட்ட நகர்வுகள் காட்டின. இவனை உயிரோடு விடாதீர்கள், ஓலையை கைப்பற்றுங்கள் என்று ஒருவன் கத்தியபடி தன் இடையில் மறைத்து வைத்திருந்த நீண்ட வாளை உருவினான். மற்றவனும் தன் வாளை உருவிக்கொண்டான். சத்திரத்தின் உரிமையாளர் ஒரு மூலையில் இருந்து, ஐயோ, என் சத்திரத்தில் இரத்தக் களரியா, யாராவது படையினரை அழையுங்கள் என்று அலறினார். ஆனால் அந்த இருண்ட கூடத்தில் இருவருக்கும் ஒருவனாக வீரபாகு தனியாக நின்றான். அவன் தன் வாளை உருவவில்லை. இவர்களை வீழ்த்த வாள் தேவையில்லை என்று அவன் மனம் கணக்கு போட்டது. இங்கு வாள் சண்டை போட்டால் அப்பாவி பயணிகளின் உயிருக்கும் ஆபத்து நேரலாம். முதல் வீரன் செத்துப்போ என்று கத்தியபடி தன் வாளை சுழற்றி வீரபாகுவின் கழுத்தை நோக்கி வீசினான். வீரபாகு ஒரு தேர்ந்த நடனக் கலைஞனைப் போல சற்றே குனிந்து அந்த வாள் வீச்சிலிருந்து தப்பினான். அவன் குனிந்த வேகத்தில் தன் கையால் தரையிலிருந்த மணலை அள்ளி அந்த வீரனின் முகத்தில் வீசினான்.
ஆ என்று அலறியபடி அந்த வீரன் கண்களை மூடிக்கொண்டான். அந்த ஒரு கணத்தை பயன்படுத்திய வீரபாகு பாய்ந்து சென்று அவனது வாளை பிடித்திருந்த கையை முறுக்கினான். கிராக் என்ற எலும்பு முறியும் சத்தத்துடன் அந்த வீரன் வலியால் துடித்தான். அவனது கையிலிருந்த வாள் கீழே விழுந்தது. இதைக் கண்ட இரண்டாவது வீரன் கோபத்துடன் வீரபாகுவை நோக்கி பாய்ந்தான். அவன் தன் வாளால் வீரபாகுவின் வயிற்றைக் குறிவைத்து குத்தினான். வீரபாகு பின்வாங்குவது போல பாவனை செய்து சத்திரத்தின் தூண் ஒன்றின் பின்னால் மறைந்தான். அந்த வீரனின் வாள் தூணில் ஆழமாக பதிந்தது. அவன் தன் வாளை தூணிலிருந்து உருவ முயற்சிக்கும் அந்த சிறு இடைவெளியில் வீரபாகு தூணின் மறுபுறத்திலிருந்து வெளிப்பட்டு தன் முழங்கையால் அவனது கழுத்தில் பலமாக தாக்கினான். அந்த தாக்குதலில் நிலை தடுமாறிய வீரனின் கையை மடக்கி கீழே தள்ளி அவனது மார்பின் மீது தன் காலை வைத்து அழுத்தினான் வீரபாகு. யார் நீங்கள்? உங்களை அனுப்பியது யார்? ஓலையில் என்ன இருக்கிறது என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று வீரபாகு கோபத்துடன் கேட்டான். தோல்வியுற்ற அந்த வீரன் வலியுடன் சிரித்தான். உன்னை கொல்ல 1000 பேர் வருவார்கள், நீ தப்ப முடியாது, சோழ அரசே அழியப் போகிறது என்று விஷத்தை கக்கினான். அவன் பேசி முடிக்கும் முன் தன் வாயில் மறைத்து வைத்திருந்த ஒரு சிறிய கரும்பொருள் ஒன்றை வேகமாக மென்றான். அடுத்த கணமே அவன் வாய் வழியே கரு நீல நிறத்தில் நுரை தள்ளியது. அவன் கண்கள் மேலே சொருக உடல் ஒருமுறை வெட்டி இழுத்து அடங்கியது. அவன் நஞ்சருந்தி தற்கொலை செய்து கொண்டான். வீரபாகு அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான். ஒரு ரகசியத்திற்காக உயிரையே விடும் அளவிற்கு பயிற்சி பெற்றிருக்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு பின்னால் இருக்கும் சக்தி எவ்வளவு பெரியதாக இருக்க வேண்டும். இன்னொருவன் கையொடிந்த வலியுடன் தரையில் புரண்டு கொண்டிருந்தான். வீரபாகு அவனை நெருங்குவதற்குள் அந்த வீரன் தன் மிச்சமிருந்த சக்தியையெல்லாம் திரட்டி எழுந்து சத்திரத்தின் ஜன்னல் வழியே வெளியே குதித்து இருளில் ஓடி மறைந்தான். சத்தம் இப்போது அமைதியானது. தரையில் ஒருவனின் பிணம், சுவரில் மோதியவனின் வாள், வீரபாகுவின் கனத்த மூச்சுக்காற்று. மற்ற பயணிகள் அனைவரும் பயத்தில் உறைந்து போய் நின்றிருந்தனர். வீரபாகு தன் மார்பை தொட்டுப் பார்த்தான். ஓலை பத்திரமாக இருந்தது. ஆனால் அவன் இதயம் முன்பை விட வேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. இப்போது அவனுக்கு ஒன்று தெளிவாக புரிந்தது. தான் கொண்டு செல்வது வெறும் ஓலை அல்ல, ஒரு மாபெரும் சூழ்ச்சியை முறியடிக்கக்கூடிய சாவி. அந்த சாவியை கைப்பற்ற அல்லது அழித்துவிட ஒரு பெரும் கூட்டம் துடிக்கிறது. இந்த சத்திரத்தில் இனியும் இருப்பது பாதுகாப்பானது அல்ல. அரச படையினர் வருவதற்குள் இங்கிருந்து கிளம்பிவிட வேண்டும். அவர்கள் வந்தால் 1000 கேள்விகள் கேட்பார்கள். இந்த மர்ம மரணத்திற்குத்தான் பதில் சொல்ல நேரிடும். அது தன் பயணத்தை தாமதப்படுத்தும்.
இங்கு நடந்தது பற்றி யாரிடமும் எதுவும் சொல்லாதீர்கள், இது அரச மந்தணம் சம்பந்தப்பட்டது என்று சத்திரத்து உரிமையாளரிடம் கண்டிப்பாக கூறிவிட்டு வீரபாகு விரைந்து லாயத்துக்கு ஓடினான். அவனது குதிரை ஏதோ ஆபத்தை உணர்ந்தது போல கனைத்துக் கொண்டிருந்தது. அதன் மீது பாய்ந்து ஏறிய வீரபாகு ஒரு நொடி கூட தாமதிக்காமல் அந்தச் சத்திரத்தை விட்டு வெளியேறினான். அடைமழை பெய்யத் தொடங்கியிருந்தது. அந்த மழையில் நனைந்தபடியே குதிரையை முழு வேகத்தில் செலுத்தினான். மின்னல் வெட்டிய ஒளியில் அவன் முகத்திலிருந்த காயம் தெரிந்தது. அது அந்த போராட்டத்தில் ஏற்பட்ட சிறு கீறல். ஆனால் அவன் மனதில் அதைவிட ஆழமான ஒரு காயம் விழுந்திருந்தது. துரோகத்தின் காயம். இப்போது அவன் எதிரிகள் யார் என்று அவனுக்குத் தெரியாது. அவர்கள் எத்தனை பேர் என்றும் தெரியாது. ஆனால் அவர்கள் தன்னை தொடர்ந்து வருவார்கள் என்பது மட்டும் உறுதி. தன் பயணம் இனி பூக்கள் நிறைந்த பாதையாக இருக்காது. ஒவ்வொரு அடுகனும் மரணம் காத்திருக்கும் ஒரு யுத்தக்களம் என்பதை வீரபாகு முழுமையாக உணர்ந்து கொண்டான். அந்த கருமை சூழ்ந்த இரவில் மழையையும் புயலையும் கிழித்துக் கொண்டு Sozha Naattin Kaavalan தன் இலக்கை நோக்கி தனி ஒருவனாக பயணித்துக் கொண்டிருந்தான்.